தோழியை மதுபோதையில் மிதக்க விட்டு நண்பர்களுக்கு விருந்தாக்கிய பெண். வேலூர் தோழி சென்னை பெண்ணால் பாதிக்கப்பட்டது எப்படி?
Chennai சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை 2 நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை 10 மணி, ஜூலை 20ஆம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் 100. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
கூடா நட்பு கேடாய் முடியும். இந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி சொல்லி கேட்டிருப்போம். ஆனால் அந்த வார்த்தையை உண்மையாக்குற விதமா சென்னையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எல்லாரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்னு சொல்லி நைட் பார்ட்டியில் ஒரு பெண் கலந்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது அவங்களோட பார்ட்டி தான் அந்த லைஃப் அவங்களோட லைஃபையே மாற்ற போகுது அப்படின்னு. என்ன தான் நடந்தது விரிவாக பார்ப்போம். வேலூரை பூர்வீகமாக கொண்ட ஒரு பெண்ணு சென்னையில் வந்து தங்கி படிக்கிறாங்க. படிப்பு முடித்த பிறகு சென்னையிலேயே ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கும் சேர்றாங்க. வேலைக்கு சேர்ந்த அவங்க ஒரு சில காரணங்களால் அந்த வேலையை விட்டு நிற்கிறாங்க. இதனால தண்ணி அடிக்கிறது, சிகரெட் பழக்கம்னு பல பழக்கத்துக்கு வந்து ஆளாகிறாங்க. இதுக்கு இடையில தான் புளோரிடா அப்படின்னு ஒரு பெண்ணோட அவங்களுக்கு வந்து நட்பு ஏற்படுது. கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்ற விதமா அந்த நட்பு தான் அவங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆபத்தா மாறி இருக்கு. ஒரு நாள் கால் பண்ணி இன்னைக்கு நம்ம பப்புக்கு போலாம் வா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கூப்பிடுறாங்க புளோரிடா. வேலூரை சேர்ந்த அந்த பெண்ணும் நம்ம ஃப்ரெண்டு கூப்பிட்றாங்களேன்னு சொல்லி நம்பிக்கையில போறாங்க பப்புக்கு. ரெண்டு பேரும் ஃபுல்லா தண்ணி அடிக்கிறாங்க. தண்ணி அடிச்ச பிறகு இதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு போக முடியாது, அதாவது அவங்க தங்கியிருக்க ஹாஸ்டலுக்கு போக முடியாதுன்னு சொல்லி பக்கத்துல ஒரு விடுதி இருக்கு, அங்க போய் தங்கலாம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு புளோரிடா அந்த பெண்ணை கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் அந்த விடுதிக்கு போறாங்க. விடுதிக்கு போன பிறகு இன்னும் ரெண்டு ஆண் நண்பர்கள் அங்க வராங்க. அவங்க யாருன்னு பார்த்தா ஒன்று மனாசே, ஒன்று ஆக்னேசே. இந்த மனாசேன்ற யாருன்னு பார்த்தா சென்னையில உள்ள விவசாய அலுவலகத்துல வந்து ஒரு ஸ்டாஃபா ஒர்க் பண்றாரு. இந்த ஆக்னேசே என்பவர் வந்து சொந்தமா சென்னையில தொழில் பண்றாரு. இவங்க ரெண்டு பேருமே புளோரிடாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அந்த வேலூர் சேர்ந்த பெண் கேட்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு. அதுக்கு புளோரிடா சொல்றா, இவங்க ரெண்டு பேரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான், நம்பிக்கையானவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் அந்த 4 பேருமே அங்கேயும் தண்ணி அடிக்கிறாங்க. ஒரு டைமுக்கு அப்புறம் அந்த வேலூர் சேர்ந்த பெண்ணால வந்து தண்ணி அடிக்க முடியல, ஒரே போதை மயக்கம், அங்கேயே தூங்கிடுறாங்க. ஆனா தூங்கி எழுஞ்ச பிறகு தான் அவங்க அதிர்ந்தே போறாங்க. சுமாரா 4:30 மணி அளவில் ஏஞ்சி பார்க்கும்போது நம்ம வந்து அரை நிர்வாணத்துல இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே கத்துறாங்க. பக்கத்துல பார்த்தா மனாசே, அவரும் வந்து துணி இல்லாம அரை நிர்வாணத்துல இருக்காரு. உடனே இதெல்லாம் பார்த்தா அந்த வேலூரை சேர்ந்த பெண்ணு வந்து கத்துறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு. உடனே பக்கத்து ரூம்ல இருந்த புளோரிடாவும் அவங்களோட ஃப்ரெண்டு ஆக்னேஸும் ஓடி வராங்க. புளோரிடாவையும் ஆக்னேஸையும் சண்டை போடுறாங்க, என்ன நடந்தது இங்க? உடனே மனாசே என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் வந்து தூக்க மயக்கத்துல வந்து இங்க வந்து படுத்துட்டேன், என்னை மன்னிச்சிடு, ஏன் காலில் விழுந்தும் கெஞ்சுறாரு.
அதுக்கப்புறம் நாள்கள் வந்து கடந்து போகுது. உடனே அந்த வேலூர் சேர்ந்த பெண் வந்து ஒரு சில காரணங்களுக்காக வேலூருக்கு போறாங்க. அங்க போன பிறகு அவங்களால உடம்பு முடியல. சரி என்னடா ஆச்சு நம்ம உடம்புக்கு அப்படின்னு சொல்லி வேலூர்ல இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் சிகிச்சை எடுக்கிறாங்க. அந்த சிகிச்சையில பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவருது. இவங்களை செக் பண்ண டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ரொம்ப கொடூரமான முறையில வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கீங்க அப்படின்னு. அப்ப அந்த பெண்ணுக்கு புரியல, இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு அனலைஸ் பண்ணி பார்க்கும் போது தான் இந்த சம்பவம் அவங்களுக்கு ஞாபகத்துக்கே வருது. உடனே இந்த ஒரு விஷயத்த தன் அம்மா அப்பாட்ட சொல்றாங்க. தான் பொண்ணு சென்னைக்கு இப்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பி அமிச்ச அந்த அம்மா அப்பாவுக்கு அந்த ஒரு நிலையில அந்த ஒரு டைம்ல எப்படி இருக்கும்? உடனே அவங்க அம்மா அப்பா அங்கேயே உடஞ்சி போறாங்க. ஓகே, இந்த விஷயத்த சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த வேலூர் சேர்ந்த பெண் வந்து வேலூர் வடக்கு நிலைய போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் போலீஸ்கிட்ட சொல்றாங்க. உடனே போலீஸ் இந்த சம்பவம் நடந்து சென்னையில, அது வந்து 1000 விளக்கு ரேஞ்சில் வரும்னு சொல்லி இந்த கேஸை அங்க மாத்துறாங்க. உடனே 1000 விளக்கு போலீசார் விசாரணையை தொடங்குறாங்க. உடனே புளோரிடாவையும் ஆக்னேஷையும் கைது செய்யறாங்க. ஓகே, இந்த விஷயம் தெரியாம தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச இந்த விசாரணை போலீஸோட திடுக்குப்புடி விசாரணை மூலமா பல உண்மைகள் வெளிவருது. என்னன்னு பார்த்தா புளோரிடா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும், அதாவது அந்த ஆண் நண்பர்கள் ஆக்னேஸையும் மனாசையும் என்னோட வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு, இல்லை மனாசை வந்து ரொம்ப வந்து எங்கிட்ட கெஞ்சி கேட்டாப்புல என்னன்னா எனக்கு வந்து அந்த பொண்ணு வேணும் அப்படின்னு, அதனால தான் இந்த பார்ட்டியை வந்து நான் ரெடி பண்ணேன் அப்படின்னு பல உண்மைகளை சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில வந்து ஆக்னேஸை வந்து பிடிபடவே இல்லை, அவங்கள போலீஸ் தேடின்னு தான் இருக்கு. இப்போ நீங்க சொல்லுங்க நேயர்களே, கூடா நட்பு கேடா முடியும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி முறையற்ற நட்புகளால எத்தனையோ பெண்கள் வந்து தன் வாழ்க்கை இழந்து தான் போறாங்களே. மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது வெறும் வார்த்தை தான் நம்ம பார்த்துருக்கோமே. ஆனா இன்னைக்கு அந்த மது ஒரு பெண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை 10 மணி, ஜூலை 20ஆம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் 100. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.